Hi friends, welcome to SURA விவசாய நிலம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பார்க்க போகிறோம். நான் மொத்தம் ஆக்சுவலாக 8 ஏக்கர் இருக்குது. 8 ஏக்கர் 4 ஏக்கர் பிரித்து வாங்கிக்கலாம் நீங்கள். இந்த பாதை மண் பாதை தார் ரோட்லேருந்து வருது பாருங்கள், இந்த மண் பாதை. ஸோ இந்த மண் பாதை வந்து கவர்மெண்ட் ரெக்கார்ட் மேப்பில் இருக்குது. நம்ம இடம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்குது. இன்னொரு 4 ஏக்கர் இந்த ரோடு பாயிண்டில் இருக்குது. சரிங்களா? இப்போ ரெண்டுமே வாங்கிக்கலாம் நீங்கள். 8 ஏக்கர் மொத்தம் இருக்குது, வாங்கிக்கலாம், ரெண்டுமே வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போ 4 ஏக்கர் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க. சாயில் வந்து நல்ல சாயில், ஸோ சுத்தமான செம்மண் தான். சரிங்களா? நம்ம வந்து சாயில் பிஹெச் மீட்டர் நம்மகிட்ட இருக்குது. சாயிலோட பிஹெச் சொல்லி பார்க்க போகிறோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 170 ஃபீட்டில் உங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கும், உங்களுக்கு ஸ்வீட் வாட்டர் கிடைக்கும். அதுபோக வந்து இந்த இடத்த சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராமத்துக்கு நடந்தே போயிடலாம். கிராமம் வந்து 250 மீட்டர் தான் கிராமம். 250 மீட்டர் கிராமம் இருக்குது. 200 மீட்டரில் ஸ்கூல் இருக்குது. ஆப்போசிட்டில் நர்சரி கார்டன் இருக்குது. இடத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து EB line போகுது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது சாயில் பிஹெச் வெளி பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பாதை வந்து கவர்மெண்ட் மேப்பில் இருக்குது, ரெக்கார்ட் மேப்பில், கவர்மெண்ட் சர்வே மேப்பில் இந்த பாதை இருக்குது. சரிங்களா? இந்த மண்ணை பாருங்கள். இது வந்து மண்ணை வந்து தோண்டி போட்ட மண். இது இந்த மண்ணை வந்து தோண்டி போட்ட மண். சுத்தமான செம்மண் பாருங்கள், சுத்தமான செம்மண் இது. நல்ல மண் இது, தரமான மண். இல்லை சாயில் பிஹெச் வேல்யூ பார்க்க போகிறோம் நம்ம. 7.0 soil pH value. Temperature பார்த்துக்கலாம். அதில் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33 degree Celsius, 33 temperature. Soil pH value வந்து 7.0. சரிங்களா? தண்ணி சாயில் ரெண்டுமே நல்லா இருக்குது. சரிங்களா? ரோடு தார் ரோடு பார்த்தீங்களா? இந்தா அது தார் ரோடு பாருங்கள். தார் ரோடு, பஸ்ஸு போகிற தார் ரோடு. ஆக்சுவலாக கவர்மெண்ட் பஸ் கிடைக்கும். டெய்லி பஸ்ஸு வந்து இருக்குது. நீங்கள் பஸ்லேயே கூட இந்த இடத்துக்கு வந்து வரலாம். சரிங்களா? பஸ்ஸு ஸ்டாப் வந்து இங்கேருந்து 200 மீட்டரில் இருக்குது. இப்போ போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. சரிங்களா? ஸோ போய் பார்க்கலாம், நம்ம உண்மை வேணால் பார்க்கலாம். ஸ்கூல் பார்க்கலாம், வில்லேஜ் பார்க்கலாம், ஆப்போசிட்டில் நர்சரி கார்டன் இருக்கிறது பார்க்கலாம் போயிட்டு. சரிங்களா? உண்மை வேணால் பார்க்கலாம். நம்ம தார் ரோடே காட்டுறேன் வாங்க. சரி சரி பாருங்கள், இதான் ரோடு பாருங்கள், இதை தார் ரோடு பாருங்கள். 30 ஃபீட், அதாவது ஷோல்டர் சேர்த்து 30 அடி. இந்த ரோடோட வித்து பார்த்தீங்கன்னா அகலம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு இது. ஷோல்டர் சேர்த்து 30 அடி. பஸ்ஸு போகும், பஸ்ஸு போகிற தார் ரோடு தான் அது. டெய்லி வந்து கவர்மெண்ட் பஸ்ஸு போகும். சரிங்களா? இடம் அந்த 8 ஏக்கர் இடம் பார்த்தீங்கன்னா ரோட்டை ஒட்டி தான் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இதான் இடம். ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் பாருங்கள், இதான் இடம். லெஃப்ட் சைடில் பாருங்கள், இதான் இடம் பாருங்கள். இந்த காட்டுறேன் பாருங்கள். இதான் அந்த ஸ்டார்ட் பாயிண்ட்டு. எண்டு பாயிண்ட் வந்து அந்த பணம் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் இருக்குது. அதாவது மோர் தென் 100 ஃபீட் இது வரைக்கும் வந்து உங்களுக்கு இடம் இருக்குது. சரிங்களா? இந்த பணம் வரைக்கும் உங்களுக்கு இடம் இருக்குது. மொத்தம் வந்து 100 அடிக்கு 100 அடி கிட்ட வரும். அது ரோடு ஃப்ரண்ட் வித் பார்த்தீங்கன்னா 100 அடி கிட்ட வரும். சரிங்களா? இடத்துக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு நர்சரி கார்டன் இருக்குது. சொன்னேன்ல உங்கள்கிட்ட, இந்த இதுதான் பாருங்கள். நர்சரி கார்டன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆப்போசிட், இடத்துக்கு ஆப்போசிட்டில் நர்சரி கார்டன் இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், இதான் வந்து இடத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்குது நர்சரி கார்டன். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமம் பார்த்தீங்கன்னா 250 மீட்டர் தான் இடத்துலேருந்தே போகிறோம். நம்ம கிராமத்தை பார்க்க போகிறோம். ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே தோப்பு இருக்கா? இங்கே ஒரு தோப்பு இருக்குது பாருங்கள். இந்த தோப்புக்கு அடுத்து ஒரு ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கவர்மெண்ட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் இது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலை ஒட்டிய கிராமம் இருக்குது. ஸ்கூல் ஒட்டியே வந்து கிராமம் இருக்குது பாருங்கள். இதுதான் கிராமம். லெஃப்ட் சைடு பாருங்கள், இதான் கிராமம் உள்ள இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன கிராமம், ஒரு 50 மீட்டர் இருக்கும், சரிங்களா? ஒரு சின்ன கிராமம் அது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டரில் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. நம்ம இடத்துக்கும் இங்கேயும் 1 கிலோமீட்டர், அப்போ மொத்தம் 2 கிலோமீட்டர். நம்ம இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், பத்திரப்பதிவு அலுவலகம் இருக்குது, சரிங்களா? அப்போ இடத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்திர ஆஃபீஸ் 2 கிலோமீட்டர் தான். அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு, ஊர், டவுன் எல்லாமே வந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குது, சரிங்களா? நேஷனல் ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை இங்கேருந்து 17 கிலோமீட்டர் இருக்குது. அதுபோக ஏர்போர்ட், மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து 54 கிலோமீட்டரில் வந்து மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்துடும். இங்கேருந்து ரோடு நல்லாயிருக்கும், ஏர்போர்ட் வரைக்கும் ரோடு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு 1 ஹவருக்குள்ளே நீங்கள் வந்துடலாம் இடத்துக்கு, சரிங்களா? இந்த இடத்த பற்றி உங்களுக்கு வந்து சப்போஸ் இந்த இடத்த நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்க, இடத்த வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேன் பவர் சப்போர்ட்டு, ஃபென்சிங் போடுறது, போர் போடுறது, ஆள் எடுத்துறது எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம். உங்களுக்கு விவசாயம் பண்ணணுமா, உங்களுக்கு மரம் வைக்கணுமா, இல்லை வந்து ஒரு பயிர் வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்களா, எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு லேபர் எடுத்து கொடுப்போம். இல்லை உங்களுக்கு டிராக்டர் தேவையா, ஜேசிபி தேவையா, இல்லை உங்களுக்கு சீடிங் மிஷின் தேவையா? இல்லை ட்ரில்லிங் போடுற மிஷின் தேவையா? ஸோ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து உங்களுக்கு மிஷினரி ஆகட்டும், மேன் பவர் ஆகட்டும், கவர்மெண்ட் சப்சிடி ஆகட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம். அதனால் வந்து நீங்கள் வந்து மெட்ராஸாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், எந்த ஊராக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த இடம் வாங்கிட்டீங்கன்னாக்கா நம்ம வந்து அடிக்கடி வந்து அலையணுமே அப்படின்ற அவசியம் உங்களுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக எல்லா விதமான சப்போர்ட் உங்களுக்கு நாங்கள் விவசாயம் சம்மந்தமான சப்போர்ட் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் லீகலாக வந்து உங்கள் லாயர்கிட்ட கூட செக் பண்ணி பார்த்துக்குங்க. டாக்குமெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ப்ராப்பராக பெர்ஃபெக்டாக இருக்குது. சரிங்களா? பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி, ஏர்சர், மெயின் டாக்குமெண்ட், பேரண்ட் டாக்குமெண்ட்டு, நிலவரி போட்டிருக்கோம், எல்லாமே இருக்குது, பக்காவாக இருக்குது. சரிங்களா? இடத்த புக் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக வாங்க. Thank you.